Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலை அதிமுக வலுவான கூட்டணியுடன் எதிர்கொண்டாலும் வெற்றி பெற முடியவில்லை. திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. அதன்பின் நடந்த உள்ளாட்சித் தேர்தல், சட்டசபை இடைத்தேர்தல், லோக்சபா தேர்தல் என தொடர்ந்து திமுக கூட்டணியிடம் அதிமுக தோற்றது. சமீபத்தில் நடந்த லோக்சபா தேர்தலில் பல இடங்களில் அதிமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. சில இடங்களில் டெபாசிட்டும் இழந்தது. இதனால் கட்சியின் எதிர்காலம் என்னவாகுமோ என்ற கவலை அதிமுகவினரை தொற்றிக்கொண்டது. இதனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சிலர் பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தனர். ஆனால் அவர்களை கட்சியில் சேர்க்க வாய்ப்பே இல்லை என பழனிசாமி திட்டவட்டமாக கூறிவிட்டார். இருந்தாலும் கட்சியின் நலன் கருதி அவர்கள் சொன்ன ஆலோசனைகள் பழனிசாமியை யோசிக்க வைத்துள்ளது. திமுக சமீப காலங்களில் கூட்டணி பலத்தால் வெற்றி பெற்று வருகிறது. அதிகபட்சமாக ஐம்பத்து மூன்று சதவீதம், குறைந்தபட்சமாக நாற்பத்தாறு சதவீத ஓட்டுகளை திமுக கூட்டணி பெற்றுள்ளது. திமுக கூட்டணியை வெல்ல வேண்டுமென்றால் அவர்களது ஓட்டு சதவீதத்தை குறைக்க வேண்டும். அது முடியவில்லை என்றால் திமுக கூட்டணி ஓட்டு சதவீதத்தை தாண்டி அதிமுக அதிக ஓட்டுகள் பெற வேண்டும். இப்போது இருக்கும் சூழலில் அதிமுகவால் தனித்து இதை செய்ய முடியாது. திமுகவை எதிர்த்து தமிழகத்தில் வலுவான கூட்டணி இல்லை. அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் என ஓட்டுகள் பிரிந்து செல்கிறது. திமுக கூட்டணியை வெல்ல வேண்டுமென்றால் அவர்களுக்கு எதிராக வரும் ஓட்டுகள் ஒன்றுபட வேண்டும். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டு திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரித்தால் மீண்டும் திமுக கூட்டணியே வெற்றி பெறும். ஒருவேளை அக்கட்சி அதிமுக ஓட்டுகளை பிரித்தால் அது அதிமுகவுக்கு இன்னும் பலவீனமாகும். அதனால் எப்படியாவது திமுகவுக்கு எதிராக வலுவான ஒரு கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய நிர்பந்தம் அதிமுகவுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே அதிமுக கூட்டணியில் நாம் தமிழர், நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம், பாமகவை இடம்பெற வைக்க வேண்டும் என அதிமுகவினர் விரும்புகின்றனர். மூத்த தலைவர்கள் சிலர் இதுபற்றி பழனிசாமியிடம் புள்ளி விவரங்களுடன் எடுத்துக் கூறியுள்ளனர். எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் அப்படி ஒரு கூட்டணி அமைக்க முயற்சிக்கலாம், பேசி பாருங்கள் என கிரீன் சிக்னல் கொடுத்துள்ளார் பழனிசாமி. இப்போது Seeman விஜய் தரப்பிடம் பேச்சுவார்த்தை ஆரம்பமாகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டால் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை இதே இலக்கில் கொண்டு செல்லவும் பழனிசாமி சம்மதித்துள்ளார்.